Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசி இருந்தால் ரொம்பவே சூப்பரான அந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூடவே ஒரு மூணு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் நம்ம அந்த அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம அதுக்குள்ளேயே சைடில் ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு தக்காளி பழம் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா குலைவாக வந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, இஞ்சி சட்னி எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா மேஷ் ஆகிட்டு நம்ம நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு கூட கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணாமையும் பண்ணலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி கையில் குட்டி குட்டி உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அரிசி அரைக்கிறப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதே மீறி ஜாஸ்தி ஆகிட்டுனா ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் தக்காளி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.